அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. Chennai யில் மனநலம் குன்றிய கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் மேலும் இரண்டு பேரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மேலும் சிலரை பிடிக்கிறதுக்கு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. பிடிப்பட்டவங்க போலீஸில் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பெண்கள் மீதான குற்றங்கள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. குறிப்பாக சிறார்கள் மீதும் சரி, மாற்றுத்திறனாளிகள் மீதும் சரி இந்த குற்றங்கள் அதிகரிக்கவே செய்யுது. எதிர்ப்புகளை காட்டாத அல்லது வன்முறை நடந்தாலும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவங்க, தைரியம் இல்லாத பெண்கள் தான் அதிகமாக இதில் வந்து இலக்கு வைக்கப்பட்டு வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அப்படியான சம்பவம் தான் அயனாவரத்தில் நடந்திருக்கு. Chennai Ayanavaram பகுதியை சேர்ந்தவர் கணேஷ். இவர் வந்து லாரி டிரைவராக இருக்காரு. மனைவி உடல்நலக்குறைவால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறந்துட்டாங்க. இவங்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய பெண் ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க கல்லூரி மூன்றாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. பத்தாம் வகுப்பு வரைக்கும் மன வளர்ச்சி குன்றியவங்களுக்கான ஸ்கூலில் படித்த இவங்க ப்ளஸ் டூ தேர்வை வந்து தனித்தேர்வராக எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இதுக்கப்புறமா அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய மகளிர் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில அந்த மாணவிக்கு திடீர்னு கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா தந்தை இது பற்றி விசாரிச்சிருக்காரு. அந்த மாணவியை தனது தோழி மூலமாக அறிமுகமான ஆண் நண்பர்கள் அடிக்கடி வெளியே அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்போது தெரிய வந்திருக்கு. Chennai யில் சில லாட்ஜுக்கும் கூட அழைத்து சென்று பல முறை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. தந்தை கொடுத்த புகாரின்படி போலீசார் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கிட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேல விசாரணையை நடத்தியிருக்காங்க. தன்னுடைய தோழி மூலமாக ஆண் நண்பர்களோடு பல இடங்களுக்கும் சென்று ஒன்றாக இருந்து வந்ததா மாணவி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆண் நண்பர்களோடு ஒன்றாக இருந்தது தவறு அப்படிங்கிறதே தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெகுளித்தனமாக சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கூட சரியா தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுடைய மன வளர்ச்சி இருக்கிறத பார்த்து ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமா மாணவியோட செல்போன் விவரங்களை போலீஸார் ஆராய்ந்து அதில் மாணவிக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்போது தான் திருவள்ளூர் மாவட்டம் அத்தி மஞ்சரிப்பேட்டையை சேர்ந்த சுரேஷ் அப்படிங்கிற இருபது வயது இளைஞர் சிக்கியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நந்தனம் கல்லூரியில தான் படிச்சுக்கிட்டு இருக்காராம். அதே மாதிரி சுரேஷுடைய நண்பர் பள்ளி மாணவர் ஒருத்தர், கோயம்பேடு பகுதியைச் சேர்ந்த ரோஷன், அம்பத்தூரை சேர்ந்த பாண்டி, திருத்தணியைச் சேர்ந்த மணி, சீனு ஆகியோரும் பார்த்தீங்கன்னா மாணவிக்கு அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருந்ததுங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண் நண்பர்களோடு பழகுவதற்கு மாணவிக்கு உடந்தையாக இருந்ததே சக தோழி ஒருவர் தான் அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அதாவது மன வளர்ச்சி குன்றிய மாணவியை எட்டு மாணவர்கள் பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவங்க மீதும் சக தோழி மீதும்னு சொல்லிட்டு மொத்தம் ஒன்பது பேர் மீது சிந்தாதிரிப்பேட்டை மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இவர்களில் முக்கிய குற்றவாளியான திருவள்ளூர் சுரேஷ் மற்றும் அவருடைய நண்பரான பள்ளி மாணவர் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா போலீசார் அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரணையும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போது சுரேஷும் அந்த பள்ளி மாணவனும் போலீஸில் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறது பெரிய அதிர்ச்சியையே வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதாவது மாணவியோட சக தோழியோடு இன்ஸ்டாவில் அறிமுகமாகியிருக்காரு சுரேஷ். அதனால அந்த தோழியை பார்க்கறதுக்காக அடிக்கடி அவர் வந்து காலேஜுக்கு போவாராம். அப்போது தான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அந்த மனவளர்ச்சி குன்றிய மாணவியை சுரேஷ் வந்து நேரில் பார்த்துருக்காரு. உடனே அந்த இன்ஸ்டாகிராம் தோழிக்கிட்ட அந்த பெண்ணை எனக்கு நீங்கள் அறிமுகம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதன்படியே அந்த மனவளர்ச்சி குன்றிய மாணவியை சுரேஷ்க்கு சக தோழி ஒருத்தங்க அறிமுகம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அவங்களோட செல்ஃபோன் எண்ணையும் வந்து வாங்கி தந்திருக்காங்க. இதுக்கப்புறமா சுரேஷ் மனவளர்ச்சி குன்றிய மாணவிக்கு வாட்ஸ்அப் மெசேஜஸ் வந்து அனுப்பி காதலிக்கிறதா சொல்லி மணிக்கணக்கில் ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. காலேஜுக்கு கட்டடிக்க சொல்லி அந்த பெண்ணை பைக்லேயே பல இடங்களுக்கும் கூட அழைச்சிட்டு போயிருக்காரு. மன வளர்ச்சி குன்றிய மாணவிக்கு சாக்லேட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப காஸ்ட்லியான அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு சுரேஷ். அடிக்கடி தன்னுடைய செல்ஃபோனில் வந்து ஆபாச வீடியோக்களை காட்டி அவங்களுக்கு பாலியல் உணர்வுகளை தூண்டியதோட வால்டாக்ஸ் சாலை மற்றும் அந்த பெரியமேடு பகுதியில் இருக்கக்கூடிய லாட்ஜ்களில் ரூம் எடுத்து மாணவியை கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு போயிருக்காரு சுரேஷ். ஆனால் இதெல்லாம் தவறு அப்படின்னு தெரியாமல் சுரேஷோட மாணவி ரொம்பவே நெருங்கி பழகி வந்திருக்காங்க. நூறு ரூபாய் சாக்லேட் வாங்கி தந்தா மாணவி எங்கு வேண்டுமானாலும் வந்துடுறாங்களே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த சுரேஷ் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களோட மாணவியை பேச வச்சு பார்த்துருக்காரு. அவங்களோட நெருக்கமாக இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் கூட அவர் பண்ணியிருந்திருக்காரு. இப்படி ஒரு வருஷத்துக்கு மேலாக மனவளர்ச்சி குன்றிய மாணவியை ஆண் நண்பர்கள் அத்தனை பேரும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சீரழிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சக தோழிக்கு தெரிந்திருந்தும் கூட ஆண் நண்பர்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இவ்வளவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கில் அதிக அளவில் கல்லூரி மாணவர்கள் சிக்கி இருக்கிறதுனால அவங்களையும் உரிய ஆதாரங்களின்படி அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்யக்கூடிய பணியில் வந்து தற்போது ஈடுபட்டிருக்காங்க. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவங்களை போலீசார் அடையாளம் கண்டிருக்காங்க. கல்லூரி மாணவன் சுரேஷ் மற்றும் பள்ளி மாணவன் இரண்டு பேரை கைது பண்ணி விசாரணை நடத்தியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய குற்றவாளிகளையும் வந்து கைது செய்யறதுக்கு தீவிரமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சேலத்தைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் திருவள்ளூரை சேர்ந்த கல்லூரி மாணவன் மணி ஆகிய ரெண்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதா தகவல் வெளியாகி இருக்கு.
ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதுனால தற்போது இந்த வழக்கு தொடர்பாக ஒரு பரபரப்பே ஏற்பட்டிருக்கு. இந்த விவகாரம் பற்றி புகார் கொடுத்தும் கூட உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விவகாரம் பற்றி பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தந்தை ஏற்கனவே காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்திருந்திருக்காரு. காவல்துறை வழக்கம் போல ரொம்பவே அலட்சிய போக்கோட செயல்பட்டாங்க. புகார் அளித்தவர்கள் அலைக்கழிக்கப்பட்டதால இந்த குற்றம் தொடர்ந்து நடைபெற்று வந்ததா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த வழக்குல தொடர்புடையவர்கள் அனைவருக்கும் கடுமையான சட்டப்பூர்வ தண்டனை வந்து கிடைக்கிறத உறுதி செய்யணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கவும் அத்தகைய புகார்கள் மீது தாமதம் இல்லாமல் தீவிர விசாரணையை மேற்கொள்ளவும் வந்து நான் அரசை வலியுறுத்துறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த விவகாரம் குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவியுடைய தந்தை chennai Ayanavaram காவல் நிலையத்துல புகார் கொடுத்தும் கூட குற்றவாளிகளை வெறும் எச்சரிக்கையோடு விடுதலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகிட்டு இருக்கு. மாணவியுடைய உறவினர் ஒருத்தரோட முயற்சியால தான் தற்போது மீண்டும் வழக்கு பதிவு செய்து இரண்டு குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஐந்து பேர் தலைமறைவாகி விட்டதாகவும் வந்து சொல்றாங்க. பாலியல் வன்கொடுமை குறித்த புகாருக்கு வெறும் எச்சரிக்கையோடு மட்டும் விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது காவல்துறைக்கு யார் கொடுத்தது? தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ஏற்கனவே அதில் பாதாளத்துல கிடக்கும்போது பெண்கள், குறிப்பா மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவி ஒருவரை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி இருப்பதை எத்தனை எளிதாக கடந்து சென்றிருக்கிறாங்க. நாட்டில் பிற மாநிலங்களில் நடக்கக்கூடிய குற்றச்செயல்களுக்கெல்லாம் முழு விவரம் தெரியறதுக்கு முன்பாகவே நான்கு பக்கத்துக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் இந்த சம்பவம் குறித்து எதுவும் பேசாம இருக்கிறாரு? தன்னோட பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையை அவர் என்ன ரீதியில கையாண்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வி எழுத உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. Ayanavaram த்துல மாற்றுத்திறனாளி மாணவிகள் மீது வன்முறைகள் நடத்தப்படுவது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செவித்திறன் குறைபாடு இருக்கிற மாற்றுத்திறனாளி பனிரெண்டு வயது மாணவி ஒருத்தங்க இதே மாதிரி தான் பாலியல் வன்கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. இப்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.